இவ சின்ன மருமகள் நீ பிரமும் இந்த இடத்துல தாமரை வந்து சேது மாமா கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு எவ்வளோ ஆசையோடு இருந்து இப்படி ஆயிடுச்சுன்னுவாங்க. ஆனால் இந்த இடத்துல சந்தோஷமா இருக்காங்க தமிழ் செல்வி. ஏன்னா அவங்க ஆசைப்பட்ட மாதிரி வந்து அந்த பூஜையை நடத்துனதுனால தான் இப்போ வந்து சேதுவுக்கும் கல்யாணம் ஆகாத அதை நின்று போச்சு அப்படின்ட்டு ஓரளவுக்கு சந்தோஷமா இருக்காங்க. இப்போதான் மனசுக்கே ரொம்ப நிறைவாக இருக்குமா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி, உன்னுடைய கஷ்டம் உன்னுடைய இது நம்பிக்கை வீண் போகாது. ஏன்னா அந்த கடவுள் நம்ம கூட இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒன்றும் ஆகாது தமிழ்ன்றாங்க. பார்த்தல அந்த கடவுள் நம்மளையும் உன்னையும் காப்பாத்திட்டாருன்றாங்க. ஆமாம்மா, உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இப்படி நடக்கும்னு நினச்சி பார்த்தோமா, ஆனால் அதே மாதிரி நடந்துடுச்சுன்றாங்க. அவ்வளோதான், இனி உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இனி நீயும் புருஷனும் சந்தோஷமா வாழலாம். எந்த காரணத்தை கொண்டு எதை நினச்சுமே நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்ட்டுலாம் சில விஷயங்களை சொல்லி அந்த இடத்துல சமாதானமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சேதுவுடைய அப்பா போய் சேதுக்கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் சேது வந்து என்ன இருந்திருந்தாலே நீங்கள் என்னை நம்பியிருக்கணும்ப்பா, நம்பாத போயிட்டீங்கன்னு வாங்க. தாமரை இருந்துட்டு மாமா பல முறை நான் சொன்னேன் என் மாமா எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாருன்ட்டு, ஆனால் நீங்கள் கேட்கல. ஆனால் அவரை நீங்கள் சந்தேகப்பட்டீங்க. ஆனால் நீங்கள் பண்ண தப்பு தானே மாமா. ஏன்னா கொஞ்சமாச்சும் நீங்கள் மாமாவோட பேச்சை கேட்டிருந்தா இப்போ இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. நான் சொல்கிற மாதிரி கேட்டிருக்கலாம் இல்லைன்றாங்க. இல்லைம்மா அது வந்துன்றாங்க. அப்புறம் ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க ராஜாங்க. அதோட இந்த